அன்பான தோழர்களுக்கு வணக்கம். சர்க்கரை நோயாளிகள் முதல் முதலாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு உணவு எதுன்னா அது சப்பாத்தி. சப்பாத்தி ரொம்பவே நல்லது சர்க்கரை நோயாளிகளுக்கு, நல்ல ஆரோக்கியமானது தான். ஆனால் சாப்பிடும்போது கல் போல எல்லாம் இருக்குது, இது எப்படியாங்க சாப்பிட்றது? அதுலேயும் வயசானவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். சவைச்சு பார்ப்பாங்க, பல்ல என்ன செய்யாது, சவப்படாது. அவ்வளவு கஷ்டப்பட்டு மென்று சாப்பிடுவாங்க. ஆனால் ருசியாகவும் ஒரு சிலவங்களுக்கு சப்பாத்தி என்ன செய்ய முடியலை, சாப்பிட முடியலை. இனி சர்க்கரை நோயாளிகள் வருத்தப்படவே வேண்டாம். ரொம்ப சாப்பிட்டா ருசியா பூ போல அப்படியே அந்த சப்பாத்தி நீங்கள் சாப்பிடணும்னா அதுக்கு வழிமுறை இருக்குது. அந்த முறையைத்தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் பாருங்க. என்ன செய்யணும்? தேவையான அளவு கோதுமை மாவை எடுத்துக்கிடணும். கோதுமை மாவை எடுத்து அதில் என்ன செய்யணும் தெரியுமா? ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரையை சேர்த்துடுங்க. சேர்த்து என்ன செய்யுங்க, நல்லா மாவை என்ன செய்யுங்க, பிசையுங்க. மாவு பிசையும் போது என்ன கொஞ்சம் கூட சாஃப்டாக இருக்கணும்னா ஒரு வாழைப்பழத்தை எடுத்துடுங்க. வாழைப்பழத்தை மிக்சியில் போட்டு அடித்து இந்த மாவோட சேர்த்துடுங்க. அதுக்கு கூட ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்துடுங்க. இதெல்லாம் சேர்த்து நீங்கள் மாவை நல்லா பிசைஞ்சு நல்லா அடிக்கணும். அந்த மாவை நல்லா போட்டு கொன்று எடுக்கணும். அப்படி நீங்கள் நல்லா அந்த மாவை போட்டு அடிக்க அடிக்க என்ன செய்யும், அந்த மாவு என்ன செய்யும் தெரியுமா, பூ போல மாறும். இவ்வளவு நீங்கள் பண்ண பிறகு என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த மாவை நீங்கள் உருட்டி ஒரு ஈர துணியில் என்ன செய்யணும், மூடி வைக்கணும். மூடி வச்ச பிறகு ரெண்டு மணி நேரம் தாண்டி என்ன செய்யணும், மாவை நீங்கள் எடுத்து என்ன பண்ணணும், உருண்டை பிடிச்சி சப்பாத்தி செய்து பாருங்க. சப்பாத்தி பூ போல வரும், ரொம்ப ருசியாட்டம் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்படி செய்து பார்த்து சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடுங்க. சர்க்கரை நோயாளிகள் மட்டும் இல்லை, எல்லாரும் என்ன செய்யலாம், அந்த சப்பாத்தியை ருசியாக சாப்பிடலாம். நன்றி.